மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் ஆணையின்படி மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர வளர்ச்சிக் குழும ஆணைய தலைவரும் சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளருமான PK Sekarbabu அவர்களின் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் எழும்பூர் அரசு மகப்பேறு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் மற்றும் ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கலந்து கொண்டு இன்று பிறந்த சுமார் 75 குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் மற்றும் ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கி சிறப்பித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் சென்னை மேயர் பிரியா ராஜன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் KS Ravichandran, Egmore தெற்கு பகுதி கழக செயலாளர் we. Sudhakar, வடக்கு பகுதி செயலாளர் சோ. வேலு, தலைமை செயற்குழு உறுப்பினர் KSM நாதன், மாமன்ற உறுப்பினர்கள் பரிதி இளம் ஸ்ருதி, ராஜேஸ்வரி ஸ்ரீதர், என். சுந்தர்ராஜன், ஃபாத்திமா முசபார் உள்ளிட்ட பகுதி வட்டக்கழக நிர்வாகிகள், பிற அணி பொறுப்பாளர்கள், மகளிர் அணியினர் என பலர் கலந்து கொண்டனர்.
முன்மாதிரியான விஷயங்களை இன்றைக்கு மீண்டும் மக்களுக்கு நினைவுறுத்துகிற வகையில் இந்த பிறந்த நாள் விழாவில் அங்கேயே சென்று இந்த கொண்டாட்டங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று தலைமை கழகம் அறிவுறுத்தி இருக்கிறது. அந்த வகையில் எழும்பூர் அரசு மகப்பேறு மருத்துவமனையில் மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறையின் அமைச்சர் மாண்பிற்கும் பேரன்பிற்கும் உரிய திரு சேகர் பாபு அவர்களுடைய சீரிய ஏற்பாட்டில் எழும்பூர் பகுதி கழகங்களும் பெருநகர சென்னை மாநகராட்சியின் வணக்கத்திற்குரிய மேயர் உள்ளிட்டவர்களும் பங்கேற்கிற வகையில் ஒரு சிறப்பான நிகழ்வு இப்பொழுது இங்கே நடைபெற்றிருக்கிறது. ஜூன் 1, 2, 3 ஆகிய 3 நாட்களில் இந்த மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு, குறிப்பாக ஆண் குழந்தைகள் 48, பெண் குழந்தைகள் 27 என்று 75 குழந்தைகள் இந்த 3 நாட்களில் பிறந்திருக்கிறது. இந்த 75 குழந்தைகளுக்கும் தங்க மோதிரங்கள் வழங்குகிற சிறப்புமிக்க நிகழ்வு நடைபெற்று முடிந்திருக்கிறது. தங்க மோதிரங்கள் மட்டுமல்லாது அவர்களுக்கு தேவையான ஒரு பெட்டகங்கள், அண்ணா மன்னா ஹெல்த் பவுடர், இமாலயா கிட்டு, பிஸ்கட், தண்ணீர் கேன், குழந்தைகளின் டவல், குழந்தைகளுக்கு தேவையான துணி, கூடை, குழந்தை பெட்டு, ட்ரை ஃபுட், கிண்ணம், கரண்டி, பாலாடை என்று சொல்லி ஒவ்வொரு பச்சிளம் குழந்தைக்கும் என்ன தேவை இருக்கிறதோ அவற்றுக்குண்டான ஒரு பெட்டகம் இன்றைக்கு ஒவ்வொரு குழந்தைக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. மிக சிறப்பான இந்த நிகழ்வு முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய பிறந்த நாளினை முன்னிட்டு சென்னை கிழக்கு மாவட்ட திமுகவின் சார்பில் பெருமதிப்பிற்குரிய மாண்புமிகு அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்களுடைய முன்னெடுப்பில் சிறப்பாக நடைபெற்று முடிந்தது.